உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை காட்டணும்னு நினைச்சேன். தள்ளு நவுரு, இத பாரு. டன் டடன், இங்க பாத்தியா? இதெல்லாம் குழந்தைங்களுக்கு ரொம்ப தேவை. இந்த வசம்பு இருக்குல்ல, இத நாக்குல தடவுனா குழந்தைக்கு சீக்கிரமாவே பேச்சு வருமா.
ஏங்க, குழந்தை திக்கி திக்கி கொஞ்சம் கொஞ்சமா பேசுறது தான் அழகே. சீக்கிரமா பேச வச்சு என்ன பண்ண போறீங்க? எல்லாத்துலயும் அவசரம்.
மகா, மத்தவங்கள மாதிரி நான் ஒன்னும் ஃபாஸ்ட் ஃபுட் ஆசாமி கிடையாது. ஏற்கனவே உன் விஷயத்துல நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். அதை எக்காரணத்தை கொண்டும் குழந்தைக்கு பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
என்னங்க சொல்றீங்க?
ஆமா மகா, உன் விஷயத்துல நான் விலகி விலகி இருந்ததுனால தான் நம்ம வாழ்க்கையை ஆரம்பிக்கவே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அதான் நம்ம குழந்தைக்கு எதுவுமே தள்ளி போகக்கூடாது, எல்லாமே ஆன் டைம்ல கிடைக்கணும். சரியா? டே செல்லம், அப்பா சொன்னதெல்லாம் கேட்டியா? நான் சொன்னது கரெக்டு தானே?
என்னங்க நீங்க, குழந்தைக்கு இப்ப இதெல்லாம் எதுவுமே கேட்காது. இப்போதைக்கு ஹார்ட் பீட் மட்டும்தான் உருவாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
கேட்க முடியலன்னு என்ன மகா, நான் தான் அப்பா, நீ தான் அம்மான்னு துடிச்சிட்டு இருக்கிற அந்த இதயத்துக்கு உணர முடியும்ல? நான் பேசுறத கண்டிப்பா என் தங்கத்தால உணர முடியும். குட்டி பாப்பா, நீ பையனா வரப்போறியா இல்ல பொண்ணா வரப்போறியான்லாம் எனக்கு தெரியாது. ஆனா கண்டிப்பா நீ எங்களுக்கு குழந்தையா வரதான் போற. இங்க பாரு, நீ மட்டும் பிறக்க போறது இல்ல, உன் கூடவே உங்க அப்பாவும் அம்மாவும் பிறக்க போறாங்க. உன்னை இங்க பாக்கறதுக்காக நாங்க மட்டும் இல்ல, இந்த வீடு குடும்பம் எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்காங்க.
இந்த டேப்லெட்டை எப்படியாவது விஜய்க்கு கொடுக்கணுமே.
மா மா மா, எங்கம்மா இருக்க? தலை வலிக்குது, காஃபி போட்டு எடுத்துட்டு வாமா.
ஆஹா, இது சரியான சந்தர்ப்பம். இதை மிஸ் பண்ணிடக்கூடாது.
விஜய், காஃபி.
ஏய், உன்னை யார் இதெல்லாம் எடுத்துட்டு வர சொன்னது?
சாரி விஜய், வீட்ல யாருமே இல்ல. நீ தலைவலிக்குதுன்னு சொன்னதால நான் காஃபி எடுத்துட்டு வந்தேன்.
இதுக்கு பதிலா எனக்கு கொஞ்சம் விஷத்தை எடுத்துட்டு வந்து கொடு.
ஏன் விஜய், ஏன் இப்படியெல்லாம் பேசுற?
பின்ன உனக்கு கொஞ்சமாவது சூடு சொரண இருந்தா நான் சொன்னதுக்கு அப்புறமும் இங்கேயே சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கியே, உனக்கெல்லாம் அசிங்கமாவே இல்ல?
சாரி விஜய், என்னால உங்களை விட்டு பிரிய முடியல.
ஐயோ, எனக்கு ஏற்கனவே ரொம்ப தலைவலியா இருக்கு. நீ வேற ஏதாவது பேசி என் கோவத்தை தூண்டாத. ஒழுங்கா இங்கிருந்து போயிடு.
நான் பண்ணது தப்புதான் விஜய், சாரி. ஆனா காஃபி நான் போடல, அத்தை தான் போட்டாங்க.
ச்சீ, என்ன இது ஒரு மாதிரியாவே இருக்கே.
விஜய், விஜய். ஆஹா, இப்ப என்னோட அடுத்த மூவ ஆரம்பிக்க வேண்டியதுதான்.
வா பிரபா, நான் உனக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன். என்ன பிரபா அப்படி பாக்குற? இந்த விஜய் ரொம்ப மோசம்பா, சும்மாவே இருக்க மாட்றான். எங்களுக்கு என்னதான் பிரச்சனை இருந்தாலும் இந்த விஷயத்துல எப்பவும் நாங்க புருஷன் பொண்டாட்டியா தான் இருக்கோம். என்ன இன்னைக்கு உன்கிட்ட தான் மாட்டிக்கிட்டோம். ஆ, உன்னால இப்படி இருக்க முடியலன்னு தயவு செஞ்சு கண்ணு வச்சிராத. சித்ரா அத்தையோட திட்டம் பக்காவா வேலை செய்யுது. இனி இந்த விஷயத்த வச்சே அடுத்த ஆட்டத்தை ஆரம்பிச்சிட வேண்டியதுதான்.